Friends, back to Bhavani lifestyle. மும்பையில் மழை பாருங்கள், விடா மழையாக பெய்யுது. இருந்தாலுமே ஸ்கூல் எல்லாம் சாலுவாக தான் இருக்குது. பசங்க குட்டி குட்டி பசங்க ஸ்கூலுக்கு போகிறவங்க வராங்க, வரவங்க போகிறாங்க. மழை பெஞ்சாலும் நாங்கள் குடையை எடுத்து ஆயத்தமாக போகிறோம். ஒரு ஆஃபீஸு லீவு இல்லை, ஒரு ஸ்கூலு லீவு இல்லை, போய்கிட்டு இருக்கேன். நான் டிமார்ட் போயிட்டு வந்தேன், பயங்கர தொப்பை தொப்பையாக நனைஞ்சு வந்திருக்கேன். எங்கள் பில்டிங்க்கு நேராக முன்ன பில்டிங் கட்டட வேலை ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் கூட தெரியல, ஜூன் மாதத்தில் மழை ஸ்டார்ட் ஆகும்னு வேலை ஆரம்பிக்கிறாங்க. மழை வந்து போட்டு ஓடிடுறாங்க, வேலை ஆரம்பிக்கிறாங்க, மழை வந்து போட்டு போயிடுறாங்க. இப்படி தான் நடக்கு. இப்போ இந்த பில்டிங் எழுப்பிட்டுனா எங்களுக்கு முன்ன உள்ளதெல்லாம் அவ்வளோ பார்க்கறது கஷ்டமாயிரும் போல். நான் தோன்றேன் எத்தனை ஃப்ளோர் பில்டிங் வரப்போது தெரியல. அவன்கிட்ட பணம் இருந்தால் எத்தனை ஃப்ளோரும் எழுப்பிட்டு நமக்கு என்ன, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் ஊரில் மழை பெய்தா என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். வானெல்லாம் அப்படி கருத்து உருண்டுவே இருக்குது. இப்போ டிமார்ட்லேருந்து என்னென்ன ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்கேன். மிந்தி ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பத்துலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு க்ரோசரி ஐட்டம் வாங்குவோம். எப்படின்னா மாதம் கொடுத்தா எங்கள் வீடும் டிமார்ட் ரொம்ப தள்ளியாக இருந்தது. இப்போ எங்கள் வீடும் டிமார்ட்டும் பக்கம் இருக்குன்னு அப்போ அப்போ கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கிறோம். டிமார்ட்டில் போய் கிளிப்பிங் எடுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் என்ன ஆகிட்டு மொபைலை மறந்து பேக்குள்ளே போட்டு பூட்டியாச்சு. நான் ஜாமான் நனைஞ்சிடக்கூடாது, வீட்டிலேருந்து ஒரு பெரிய பையன் கொண்டு போனோம். அதுக்குள்ளே ஜாமானை போட்டு வெளியே வச்சு, அதனால தான் நம்ம ஜாமான் வந்து நனையலை. முதல் ஜாமானெல்லாம் வெளியே எடுத்துடலாம், அதுக்கப்புறம் நமக்கு என்னன்னு பார்க்கலாம். பருப்பு ஐட்டம்லாம் வாங்கலாம்னு நினச்சேன். நான் கொண்டு போன பைசா தீர்ந்துட்டு நான் இது எப்போவுமே வாங்க மாட்டேன். இப்போ எதனால் இப்போ இது நான் இது ரெண்டும் வாங்கினேன்னா, இது வந்து இது ஆஃபரில் போட்டிருந்தாங்க. இது வந்து சோப்பு இப்போ எப்படி மழை காலம் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், குளிச்சுட்டு இப்படி வைக்கும் போது சோப்பெல்லாம் இப்படி நொச நொசன்னு ஆயிடுது. இவர் ஈரத்தோடு வைக்கிறாரா, அதில் வந்து இது ஆஃபரில் போட்டிருந்தாங்க. இது ஒன்று வாங்கிட்டேன். பின்ன இது உடம்பு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு ஒன்று வாங்கிட்டேன். அது இது வாங்கினனால எனக்கு பருப்பு வாங்க முடியாமல் ஆகிட்டு. இப்போ நான் கொஞ்ச நாளாக வாஷிங் மிஷின் ஸ்டார்ட் பண்ணுறதில்ல, கையில் தான் துணி துவைச்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கு டைமும் இருக்குது. வாஷிங் மிஷின் போட்டால் கரண்ட் பில்லு எக்ஸ்ட்ரா ஆகுமேன்னு சொல்லிட்டு டைம் இருக்கனால ரெண்டு டெய்லி துணி துவைச்சிடுறேன். ஃபஸ்ட்டு வாரத்தில் ஒரு நாள், வாரத்தில் ரெண்டு நாள் துணி துவைச்சிருந்தேன். இப்போ டெய்லி துணியை துவைச்சிடுறாங்க. அரை கிலோ சர்ப்பு வாங்கியாச்சு. என் வீட்டில் நான் மட்டும்தான் டீ குடிப்பேன், யாருமே டீ குடிக்கல. சீனி அவ்வளோ ஆகிறதில்ல. அதனால் கால் கிலோ குறைய சீனி வாங்கினேன். பின்ன ஒரு டீ தூள் பாக்கெட் பத்து ரூபா. மொத்தம் வந்து கால் கிலோ வாங்கினா அது வந்து கூடுதலாகுது. அது ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் வருது. அது எப்போ எப்போ வேணும் ஒரு சின்ன பாக்கெட் வாங்கியாச்சு. பின்ன ஒரு லிட்ரு சமையல் எண்ணெய் வாங்கியாச்சு. பின்ன ரெண்டு கிலோ பாஸ்மதி துக்குடா வாங்கினேன். எதுக்குன்னா நான் வந்து மும்பையில் கிடைக்கிற ரேஷன் கடைக்கில் அரி அரிசி கிடைக்கும் பார்த்தீங்களா, அது நான் சாப்பிடுவேன். இவருக்கு வந்து ரேஷன் கடை அரிசிலாம் சாப்பிட மாட்டார். இவர் குறையா சாப்பிடணும், டீசெண்டாக ஹைஜீனிக்காக சாப்பிடணும்னு நினைப்பார். ரேஷன் அரிசி தப்புலாம் கிடையாது, ஆனால் இவருக்கு வந்து ரேஷன் அரிசி பிடிக்காதனால ரெண்டு கிலோ வாங்கிட்டேன். அது மாதிரி ரெண்டு கிலோ மாவும் வாங்கிட்டேன். கோதுமை வாங்கி அரைச்சி திருக்கி இதாக இருக்குது. மிந்தி வந்து பசங்கள்லாம் இருக்கும் போது நாங்கள் வந்து வாரத்துக்கு பத்து கிலோ வாங்கி அரைச்சா ஒரு பத்து பன்னெண்டு நாள் ஓடும். இப்போ இவருக்கு மட்டும் சப்பாத்தி இது இப்போ ஒரு வாரம் வரும். அதனால் பைசா எப்படி எப்படி இருக்கோ அப்படி எப்படி கொஞ்சம் ஜாமான் வாங்கிக்கலாம் வாங்கியாச்சு. ரேஷன் அரிசி மட்டும் நிறையா இருக்குது. இது இப்போ ஒரு வாரம் அவருக்கு தாராளமாக ஓடும். பின்னர் இந்த ரெண்டு பார்லேஜி பிஸ்கெட் எங்கள் காக்காவுக்கு தினமும் காலையில் வந்து என்ன கேட்பாரா, இப்போ ஒன்றும் ஸ்நாக்ஸ் ஒன்றும் வீட்டில் இல்லை. ஃபஸ்ட்டு எதுனா ஸ்நாக்ஸ் இருக்கும் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருப்போம். அதனால் ரெண்டு பார்லேஜி வாங்கிட்டேன்.
இது எப்படின்னா ஒரு டாப் ட்ராப் இதில் எடுத்தால் ஃபுல் பாடியில் அப்ளை பண்ணிடலாம். சோப்பு போட்டு கரைஞ்சி மூணு நாளில் நாலு நாளில் ஒரு சோப்பு கரையிற மாதிரி இருக்குது. இது வாங்கினா நமக்கு ஒரு ஒரு மாதம் தாராளம் போகலாம். உனக்கு கையில் தேய்ச்சா இதோட நுரம் அவ்வளோ வர்றதில்லை. இதில் போட்டு தேய்ச்சா போன வருஷம் ஒன்று வாங்கியிருந்தா பிஞ்சிட்டு, அதனால் இந்த வருஷம் ஒன்று வாங்கிட்டு வந்தாச்சு. இதை எடுத்து வாஷ்ரூமில் வச்சிடலாம். இது வந்து போன வருஷம் வாங்கிட்டு வந்தது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ வந்து என்ன ஆகிட்டு இந்த ஃப்ரில் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, எல்லாம் விட்டுருவாங்க. இந்த வருஷம் இது வாங்கிட்டு வந்தாச்சு. அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபேஸ்க்கு எப்போவுமே இதுதான் போடுவேன். கடந்த பதினஞ்சு வருஷம் இதை யூஸ் பண்ணுறேன். இதை தவிர நான் சோப் போட்டால் மூஞ்சிலாம் புண்ணு வந்துடுது. ஆக்சுவலாக இதுவும் வாங்க போனேன். நான் என்னமோ வாங்குறேன்னு சொல்லிட்டு என்னமோ அங்கே வந்துட்டேன். எப்போவுமே நான் டிமார்ட்டு போனால் இப்படி தான் நான் ஏதோ வாங்க போவேன், ஏதோ வாங்கிட்டு வந்துடுவேன். இப்போ நான் சோப் காட்டுறேன் பாருங்கள், எப்படி இப்படி இப்படி ஆக்கி வச்சிருவார் சோப்பெல்லாம். இப்படி சோப்பு பாருங்க, இன்றைக்கி காலையில் எடுத்தார். ஆனால் அப்படி ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிட்டு சோப்பெல்லாம். அது மாதிரி இது ஃபெனாயில் ஒன்று வீட்டு துடைக்கிறதுக்குன்னு வாங்கினேன். சின்னதாக வாங்கினேன். ஃபஸ்ட்லாம் பெருசு பெருசாக வாங்குவேன், ஒரு மாதமும் வராது. இப்போ வேலையும் அப்படி தான் இருக்குது, எல்லாமே அப்படி தான் இருக்குன்னா சின்ன சின்ன பொருளாக ஆக்கிட்டேன். வாங்க இந்த ஜாமான்லாம் தட்டிடலாம் நம்ம டப்பாவில். நம்ம மொத்தமாக ஸ்டாக்கில் ஜாமான் வந்து இந்த வீட்டில் போட்டு அடைக்கிறதுக்கு அப்போ அப்போ பணம் இருக்கும்போது குறை குறை வாங்கிக்கிறேன். மிந்தி வந்து ஒரு லிட்ரு எண்ணெய் எனக்கு ரெண்டுலேருந்து மூணு நாள் தான் வரும். இப்போ ஒரு லிட்ரு எண்ணெய் எனக்கு குறைஞ்சதுக்கு அஞ்சுலேருந்து ஆறு நாள் வருது. ஏன்னா அப்பளம் சாப்பிட்றவர் லண்டன் போயிட்டார், அமெரிக்கா போயிட்டார், சரிங்களா. அவருக்கு அப்பளம் ரொம்ப பிடிக்கும். சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி அப்பளம் சாப்பிடுவார். இப்போ இந்த எண்ணெய் எனக்கு க எப்படியும் ஒரு எட்டுலேருந்து பத்து நாள் வரும். இந்த டீ தூள் ஃபஸ்ட்டு வந்து பெரு பெருசாக வாங்குவோம். இப்போ இது சின்ன சின்னது வாங்குறேன்னா ஒரு நேரம் மட்டும்தான் நான் டீ குடிக்கிறேன். சாயங்காலம் வந்து கடைக்கு டீலாம் குடிக்கிறது இல்லை. எனக்கு வெளியில் டீ காஃபி சாயெல்லாம் பிடிக்காது. இப்படி வாங்கினா எனக்கு இப்போ இந்த இந்த டீ தூள் வந்து எப்படியும் பத்து நாள் வரும்னு நினச்சிக்கோங்களேன். ஒரு நேரம் தானே, ஒரு நேரம் டீக்கு வந்து நான் வந்து இப்படி இதுக்கு ஒரு ஸ்பூன் எடுப்பேன், கரெக்டாக ஒரு கப்பு ஆகும். பின்ன நம்ம வாஷிங் மிஷின் சர்ப்பு வந்து விலை கூடுதல். மிந்தி வந்து வாஷிங் மிஷினில் து துணி துவைப்பேன். அப்போ என்ன ஆகும், வாரத்தில் ரெண்டு நாள் துவைக்கும் போது நிறைய சர்ஃப் செலவாகும். இதுக்கு நான் கையாலே துவைக்கிறனால இந்த சர்ஃபு எனக்கு எப்படியும் குறைஞ்சதுக்கு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரும். எங்கள் ரெண்டு பேர் துணி தானே. அது நான் ஒரு ட்ரெஸ் போட்டு போகிறது உடனே துவைனா ஒரு ரெண்டு நாள் யூஸ் பண்ணுவேன். இவரு ஒரு ட்ரெஸ் ரெண்டு நாள் யூஸ் பண்ணுவார். அது மாதிரி இந்த சீனி எனக்கு ஒரு வாரம் வந்துடும். இந்த ஸ்பூனுக்கு மூணு ஸ்பூன் சீனி எடுப்பேன் சாயாக்கு. நான் காலையில் மட்டும் தான் சாயா குடிக்கேன், சாயங்காலம் குடிக்கிறது இல்லை. வீட்டில் இருக்கிற அன்றைக்கி பிளாக் காஃபி பிளாக் டீ குடிப்பேன். சம்டைம் பால் டீயும் குடிப்பேன். இது ஒரு வாரத்துக்கு வந்துடும் நமக்கு. இது வந்து பாஸ்மதி ரைஸ் இப்போ எதுக்கு வாங்கியிருக்கான்னா, இவர் வந்து சம்டைம் ரொம்ப மோஸ்ட்லி சப்பாத்தி தான் சாப்பிடுவார். எப்போது தால் ரைஸ் கேட்பார். எப்போமா சிக்கன் பண்ணான்னா பாஸ்மதி ரைஸ் இருக்கான்னு கேட்பார். இது எழுபது ரூபா, எழுபத்தி ரெண்டு ரூபா. நல்லா மணமாக இருக்குது பாஸ்மதி ரைஸ், பாஸ்மதி துக்குடா. இது வந்து ஒரு கப் எடுத்தாலுமே நீங்கள் ரெண்டு மூணு பேர் சாப்பிட்லாம். இந்த நல்லா காஞ்ச அரிசி பார்த்திங்களா, எப்பவும் பாஸ்மதி ரைஸ் வாங்கினா காஞ்சது தான் வாங்கணும். அப்போ தான் நமக்கு அது வந்து நல்லா சோறு வந்து கூடி வரும் குவான்டிட்டி. இப்போ யாருக்குன்னு என்கிட்ட காடப்பா மாவு இருக்குது, இவ்வளோ மாவு இருக்குது. நான் எப்போவுமே மாவு வாங்கினாலுமே ஜலிச்சு தான், எப்போ சப்பாத்தி பண்ணாலுமே எந்த மாவும் ஜலிச்சு தான் எடுப்பேன். தூசி கீசி இருந்தால் சில முழு கோதுமை வந்துருமேன்னு சொல்லிட்டு ஜலிச்சு தான் எடுப்பேன். என்கிட்ட இவ்வளோ மாவு இருக்குது. இருந்தாலுமே சரி போனதுக்கு ஒரு ரெண்டு கிலோ வா வாங்கிக்கலாம். இது வந்து நம்ம வீட்டிலே கோதுமை வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி அரைச்ச மாவு. இது வந்து ரெடிமேட் மாவு. ரெண்டும் மிக்ஸ் பண்ணால் இந்த இந்த மாவு வந்து நான் சப்பாத்தி சாஃப்டாக வரும். ரெடிமேட் மாவு வந்து கொஞ்சம் வந்து எப்படி சொல்லுவாங்க, ட்ரையாக வரும். அதனால் ரெண்டு மாவும் மிக்ஸ் பண்ணிடலாம். நான் இப்படி தான் சீப் அண்ட் பெஸ்ட்டாக என் குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்கேன். எது பெஸ்ட்டு எது சீப்பு அப்படி தான் நான் வந்து ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச மாவு, வீட்டிலனா கோதுமை வாங்கி அரைச்ச மாவும் ரெடிமேட் மாவும் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ அரைச்ச மாவு, இப்போ வாங்கிட்டு வந்த மாவு கொஞ்சம் சப்பாத்தி கொஞ்சம் ட்ரையாக வர்ற மாதிரி இருக்கும். நம்ம வீட்டில் எப்போவுமே கோதுமை வாங்கி அரைக்கிற மாவு சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் ரெண்டையும் இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ மாவை மிக்ஸ் பண்ணி டப்பா உள்ளே வச்சாச்சு. இப்போ ஜாமான்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிடலாம். நல்ல வெளியே மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நம்ம வேலை இவ்வளோடு முடிஞ்சிட்டு இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை நல்ல ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நீங்கள் உங்கள் க்ரோசரி ஐட்டம் வாரத்தில் ஒரு நாள் வாங்குவீங்களா, மாதத்தில் ஒரு நாள் வாங்குவீங்களான்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bhavani life style. Tata, bye bye, love you. இன்று நம்ம வாழ்த்துக்கள் பாடிக்கலாம், ரொம்ப நாள் ஆச்சு. இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். Tata, bye, love you. மழையை பாருங்க, மும்பை மழையை பாருங்க.